வணக்கம், முத்துநகர் மீனவன். நீ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு வந்து எப்படி கனவா பிடிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து வீடியோவில் காட்ட போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ மணி 6 மணி ஆகுது. ஒவ்வொருத்தராக வந்து அவங்கவுங்க போயால வந்து இறங்கிட்டு இருக்காங்க. நம்மளும் மாமாவும் வந்து படகுலேயே வந்து நம்ம வந்து கட்டை போட போகிறோம். இந்த போயால என்னென்ன கொண்டு போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கச்சா கொண்டு போவாங்க. கச்சா வந்து ஒரு பெரிய கனவா வந்துச்சு அப்படின்னா வந்து தூண்டில் கிட்ட வரும்போது கச்சாவை போட்டு வந்து தூக்கிடுவாங்க. அப்புறம் வந்து தண்ணி கேனு, ஒரு கல். இந்த கல்லை வந்து எதுக்காண்டி கொண்டு போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்லை வந்து கடலில் இறக்கிடுவாங்க. கல் இல்லை அப்படின்னா வந்து போயா வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து வலியும். கனவா நம்மளுக்கு நிறைய கிடச்சிச்சு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறமும் இந்த இடத்துலயே தான் வந்து கனவா கட்டை போடுவோம். கனவா வந்து கொஞ்சம் கம்மியாக கிடச்சி அப்படின்னா வந்து வேறு இடங்களுக்கு வந்து நம்ம வந்து போவோம். விடிகாலை நம்ம கிளம்பி இங்கே வர்றதுக்கு மட்டுமே 2.5 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறைய கப்பல் வந்து ஆங்கர் போட்டு கிடக்கு.
அதுதான் சொல்றேன், மச்சான் மச்சான் ஒண்ணு போல இறங்கிறேன்.
தூரத்தில் தெரியுது பாருங்க, அது எல்லாமே வந்து கப்பல் தான். எல்லாருமே வந்து கனவா கட்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்கு வந்து கனவா வந்து கிடைக்கல அப்படின்னா வந்து கல்லை கிளப்பிட்டு தொலைவு மூலமாக கொஞ்சம் நவுண்டு போய் வந்து கட்டை போட ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த மாதிரி இவங்க வந்து கனவா அடிக்கல அப்படின்னா வந்து அப்படி தொலைவு மூலமாகவே கொஞ்சம் தூரத்து தான், ரொம்ப தூரத்துக்குலாம் வந்து போக முடியாது. தொலைவு மூலமாக வலிஞ்சிட்டு கொஞ்சம் தூரம் நவுண்டு நவுண்டு போய் வந்து அவங்க வந்து கனவா கட்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. இதான் கனவா கட்டை. இந்த கட்டையை பயன்படுத்தி தான் நம்ம வந்து கனவா பிடிக்க போகிறோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா தூண்டி இருக்கும். இது பார்க்குறதுக்கு வந்து மீன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதை நம்ம போட்டு சுண்டும் போது உயிருள்ள மீன் தான் வருதுன்னு நினச்சி வந்து கனவா வந்து கடிக்க வரும். இப்படி தான் வந்து நம்ம வந்து கனவாயை வந்து பிடிக்கிறோம். தண்ணி கூர்பாடை பொறுத்து வந்து நம்ம வந்து கட்டையை மாற்றிக்கிட்டே இருப்போம். தண்ணி தெளிவாக இருந்தால் கனவா கட்டையில் நல்லா கனவா மாட்டும். மாமா இப்போ சுண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க 2 கட்டையே போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து சுண்டணும். இப்போ ஒரு கனவா மாட்டிருக்கு பாருங்க. அது என்ன கனவானா பீலி கனவா. பீலி கனவால வந்து ஃபஸ்ட்டு கனவா நல்லா ரேட்டு போகும்.
கட்டில லைட்டாக தான் வந்து கடிச்சிருக்கு பாருங்க. இதை தட்டிட்டாங்க பாருங்க. அதனால தான் வந்து கச்சாவை போட்டு தூக்குறோம். இல்லை அப்படின்னா தட்டி போயிடும். அதான் பீலி கனவா. இப்போ அடுத்த ஒரு கனவா மாட்டிட்டு பாருங்க. அது என்ன கனவான்னு பார்த்தீங்கன்னா வந்து ஓட்டு கனவா. கனவா மைய கக்கிருச்சு. இந்த மாதிரி மைய கக்கணும் அப்படின்னா நம்ம தண்ணி அள்ளி கழுவிடணும். இல்லை அப்படின்னா பலகை வந்து ரொம்ப கருப்படிச்ச மாதிரி ஆயிரும். அடுத்து ஒரு கனவா மாட்டிருக்கு பாருங்க. இது வந்து பீலி கனவா.
ஓட்டு கடையில் பிடிச்சி பீலி கணவாய்.
இது என்ன கனவான்னு பார்த்தீங்கன்னா வந்து ஓட்டு கனவா. நம்மளுமே வந்து கனவா போட்டுட்டு தான் இருக்கோம். கனவா மாட்டிட்டு தான் இருக்குது. நான் பிடிச்சி கச்சால வச்சுருக்கிறேன். நான் அதை காட்டுறேன் உங்களுக்கு. அடுத்து ஒரு ஓட்டு கனவா மாட்டியிருக்கு பாருங்கள். நானும் மச்சானும் தான் வந்து கனவா வந்து பங்கு மாதிரி போட போகிறோம். ரெண்டு பேரும் பிடிக்கிற கனவாயை சேர்த்து மொத்தமாக போட்டு நாங்கள் பங்கு மாதிரி பிரிச்சுக்கிடுவோம். இப்போ மணி 9 மணி ஆயிடுச்சு. இப்போ வந்து எல்லோரும் வந்து வள்ளத்தில் ஏறி வந்து சாப்பிட்டு மறுபடியும் வந்து வேறு இடத்துக்கு தான் வந்து போக போகிறோம். ஏன்னா அந்த இடத்துல வந்து கனவா வந்து காலையில் நல்லா கடிச்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிட்டு அதனால் வேறு இடத்துக்கு நம்ம வந்து போய் கனவா பிடிக்கலான்னு இருக்கோம்.
ஆட்டோ கணவாய் தூக்குறேன். இந்தா. விடுவா.
மாப்பிள்ளை
தான் மாட்டி இருக்கு. என்ன கட்டை போட்டிரு?
இந்த அண்ணனுக்கு கனவா பரவாயில்ல மாட்டியிருக்கு. அதிகமாக வந்து ஓட்டு கனவா தான் வந்து பிடிச்சிருக்காங்க.
என்ன பிடிச்சாலும் பொசுக்கு பொசுக்குன்னு இழுத்து போகுது. அடியெல்லாம் போயிருது போய் ஓட்டு கீழே.
எல்லாருமே இப்போ சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு வேறு இடத்துல வந்து இறங்கிட்டு இருக்காங்க.
போயா உள்ள இருக்கு. இந்த கல்லு சுத்து. தொலை போடு, தொலை போடு. தம்பி, அது நவுட்டிக்க பட்டையா?
அவங்கவுங்க பிடிச்ச கணவாயை அவங்கவுங்க கச்சால போட்டு வச்சுருக்காங்க. இந்த கேன்லேயே வந்து 2-3 கச்சா இருக்குது. இந்த மாதிரி தண்ணி வந்து அடிக்கடி நாங்கள் மாற்றிக்கிட்டே இருப்போம். இல்லை அப்படின்னா வந்து கனவா கருப்படிச்சிடும்.
ஏய், ரெண்டு பேரும் தான் பிடிச்ச கணக்குல.
இந்த கச்சால இருக்கிறது நான் பிடிச்ச கனவா. இந்த பையில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பையில் இருக்கிறது மச்சான் பிடிச்ச கனவா. ரெண்டு பேருமே வந்து ஒன்று போல் போட போகிறோம். மச்சானுமே பரவாயில்லாமல் கனவா பிடிச்சிருக்காங்க. பீலி கனவா ஓட்டு கனவா ரெண்டும் கலந்து தான் வந்திருக்கு.
ஆளுகளை பார்த்து வரணும்ல. கணக்கு இடத்த பார்த்து அதே கடை தானே பேக்கணும் வச்சுக்கிட்டு கட்டுமா கிடையாது.
சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து கனவா கட்டை நம்ம போட ஆரம்பிச்சனால அது வீடியோ பதிவு எடுக்க முடியல. இப்போ மச்சான் ஏறுறாங்க.
மேலே வைக்கா.
எல்லாருக்குமே பரவாயில்லாமல் வந்து கனவா கிடச்சிருக்கு.
கனவை போட்டு நச்சிடாதா. கனவு எடுக்க முடியாது. கனவை போட்டு ஆமாம், சீட் போட்டு அவனா ஒன்றுமே மிலிட்ரிக்காரன் மாதிரி அவனா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
இப்படி வெட்டுங்க பார்த்தியா? மிலிட்ரிக்காரன் மாதிரி இருக்கும் வெட்டு.
வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
சட்டையெல்லாம் ஏகப்பட்ட சட்டை கிழிச்சு போடுவான். ஒரு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு சட்டை. இது ஏற்று கொடு. நிற்காத மச்சான், நிற்காத, கொடு கொடு.
இப்போ உள்ள வைக்க முடியாதுல்ல, உள்ள போய் வைக்கணும்.
வாங்கல வாங்கல, அங்கே கொண்டு போகிறாங்க.
அன்னைக்கு ரெண்டு காட்சி.
கிடைச்சிட்டு போன அவங்க வந்திருக்காங்க, முடிச்சு வந்திருக்காங்க கடவுளுக்கு. வாங்கல வாங்கல வாங்கல. தண்ணி பார்த்தாலும்.